வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நாங்கள் எங்கே எழுந்து போய் வந்தோம் பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி காலையில் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு எங்கள் ஐயன் முருகப்பெருமானை தாங்க பார்க்க போகணும். அவரை போய் பார்த்துட்டு வந்தால் தான் எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இப்போ வேறு பாப்பாவோட காலேஜ் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்லைங்களா, அதனால் போயிட்டு வந்துடலாம், ஒரு வா ஒரு நெருக்கத்துக்குள்ளே போயிட்டு வந்துடலாம், காலேஜ் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம், ஒரு வேண்டுதல் செலுத்திட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவரை போய் பார்த்துட்டு நல்ல ஒரு தரிசனங்க. கோவிலில் நல்ல ஜனம் தான், காது குத்தெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நல்ல ஜனம் தான். நாங்கள் காலையில் சாப்பிடாம போனதால இங்கேருந்து கிளம்பி போகணும். போயிட்டு ஃபஸ்ட்டு ஹோட்டலில் ஆளுக்கு என்ன வேணுமோ பூரியோ இட்லியோ எது வேணுமோ சாப்பிட்டுட்டோம். நாங்கள் வந்து பூரி வாங்கி சாப்பிட்டோம், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பூரி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு எல்லாமே செம ஜனங்க, ஹோட்டல்லே கூட ஜனம் தாங்க. ஏன்னா கோவிலில் நல்லா ரஷ்ன்றதுனால என்ன விசேஷம்னு எனக்கு தெரியல. ஆனால் காது குத்தல் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு தாங்க போனோம். போக சொல்லி நல்லா ரஷ், நாங்கள் பயந்தோம், எங்கே இவ்வளோ ரஷ் இருக்கே, உள்ளே போய் சாமியை பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் யோசித்தோம். உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும், நல்ல ஜனம் தான். இன்னும் உள்ளே நிறைய பேர் இருந்தாங்க. சரி, போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு கையை காலெல்லாம் அலம்பிட்டு உள்ளே போகிறது தான் நல்லது. நம்ம அப்படி தானே போகணும். குளத்துல கை காலை அலசிட்டு தண்ணி தலையில் தண்ணி தெளிச்சு தான் நம்ம சாமியை போய் பார்க்கணும். அப்படியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் காலை கையெல்லாம் நனைச்சிட்டு தண்ணி கொஞ்சம் எடுத்து தலையில் தெளிச்சிட்டு நாங்கள் கோவில் உள்ளே போனோம். போகிறதுக்கு முன்னாடி சாமிக்கு அர்ச்சனைலாம் வாங்கிக்கிட்டோம். சரி, அர்ச்சனை பண்ணி ரொம்ப நாள் போல் ஆயிடுச்சுன்றதுனால அர்ச்சனை ஒரு அர்ச்சனை பண்ணிடலாம் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை வாங்கிட்டு அப்புறம் வேண்டுதல் ஒன்று வச்சுருந்தோம். அந்த வேண்டுதலுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிட்டு போயிட்டோம். போயிட்டு உள்ளே கியூவில் நிற்கலாம் போனாக்கா ரொம்பவே காலியாக இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப பயந்தோம். ஆனால் உள்ளே போக சொல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப காலியாக இருந்தது. சரி, நம்ம ரஷ் இருந்தால் டோக்கனில் போயிடலாம், இருபது ரூபா டோக்கனில் அப்படின்னு தான் போனோம். ஆனால் ரொம்பவே காலியாக இருந்ததுனால நாங்கள் அவருக்கு பிடிச்ச செவ்வரளி பூ வாங்கிக்கின்னு அர்ச்சனை வாங்கிக்கிட்டு உள்ளே போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு மாலை வாங்கிட்டு போனாங்க. மாலை பார்த்தீங்கன்னா உள்ள சாமிக்கே, கருவறை சாமிக்கே நாங்கள் கொடுத்தோம். போகிறதுக்கு முன்னாடி வெளியவே பிள்ளையாரை பார்ப்பார், முதன்முக கடவுள் இல்லைங்களா, அவரை கும்பிட்டுட்டு அப்படியே வந்து சாமியையும் கும்பிட்டுட்டு மாலை அவருக்கு சாத்திட்டு உள்ளே நாங்கள் போடுவாங்களான்னு பார்த்தோம். ஆனால் உள்ளே வாங்கி சாமி சன்னதியில் சாமிக்கு மாலையை போட்டுட்டாங்க. சாமியை நல்லா வேண்டிட்டோம். நல்லா வேண்டிட்டு வெளியே வந்துட்டு அப்படியே அங்கே அக்ஷய பாத்திரம் இருக்கும். எப்பயுமே அக்ஷய பாத்திரத்தை நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு வரது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. சாப்பாட்டுக்கு அன்னத்துக்கு குறையவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அங்கே நாங்கள் தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே நேராக போயிட்டு அங்கே ஒரு விநாயகர் இருப்பார், அவரை கும்பிட்டுட்டு அப்படியே சனி பகவானையும் கும்பிட்டுட்டு நேராக உற்சவர் ஆண்டு போயிட்டு உற்சவர்கிட்ட போயிட்டு தான் நம்ம அர்ச்சனை பண்ணணும். எப்பயுமே நம்ம அங்கே அர்ச்சனையும் கொடுத்தோம். அர்ச்சனை பண்ணுறதுல கொஞ்சம் ரஷ் இருந்தது தான். ஆனால் அர்ச்சனை எல்லார் பேரையும் சொல்லி சூப்பராக ஒரு அர்ச்சனை கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அப்படியே வன்னி மரம் கிட்ட வந்துட்டு அங்கேயும் நல்லபடியாக விழுந்து கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொடி மரம் தாண்டி விழுந்து கும்பிட்டுட்டு அப்படியே சூப்பராக ஒரு தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நல்ல தரிசனம். நாங்கள் இன்றைக்கி சாமி சூப்பராக பார்த்தோம். நாங்கள் ரொம்ப காலியாக இருந்தது. நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஒரு நல்லா ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். வந்துட்டு வீட்டுக்கு வந்து கடைக்கு போக ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இதுக்காகவே நாங்கள் டைம் ஒதுக்கி நாங்கள் கோவிலில் போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் நாலு பேரும் சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா சாமியை கும்பிட்டுட்டு நல்ல ஒரு தரிசனம் பண்ணிட்டு சூப்பராக உட்காந்து என்னென்ன வேணுமோ வேண்டிட்டு வந்தாச்சு. ஆனால் ஆக்சுவலாக நம்ம அங்கே போய் வேண்ட வேண்டியதே இல்லைங்க. குலதெய்வத்தோட காலை பிடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அவர் எல்லாத்துக்குமே ஒரு துணையாக வந்துடுவார். நம்ம கூட என்றைக்குமே துணையாக இருப்பார். அதுவும் அவரை போய் பார்த்துட்டு வந்துட்டாலே எங்களுக்கு ஒரு நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். அது எங்களுக்கு நம்பிக்கையும் கூட. வேண்டுதல் வைக்கிறோம் வைக்கல, அவரை போய் பார்த்துட்டு வந்துட்டாக்கா ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு நல்லது, கண்டிப்பாக ஏதாச்சும் நல்லது நடக்கும். சரி, இப்போ போயிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் டைம் கிடைக்குமோ கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போய் வேண்டுதெல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. என் ஐயனையும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷம்.